Super market N S K super market. இது இந்தியாவோட பூண்டு, இந்தியாவுடைய வெங்காயம். இதை பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வெங்காயம். இது இந்தியாவுடைய காய்கறிகள்லாம் ஒரு பக்கம். இது வந்து தைவானுடைய ஃபுல்லாக தைவான் சீ சீனாவோட பூண்டு. இது பாகிஸ்தானுடைய பூண்டு. என்எஸ்கேன்னு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட். பார்த்தீங்கன்னா என்ன ஜாமான்னாலும் ஃபுல்லாக ரேக் ஃபுல்லாக அடிக்கிடுவாங்க. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸு, அந்தாண்ட பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் மலேசியாவுக்கே மொத்த மார்க்கெட்டே இந்த என்எஸ்கே தான். பார்த்தீங்கன்னா கொக்கிலிப்பிலேருந்து தான் எல்லா பொருளுமே வெளியாக்குறாங்க. என்எஸ்கே சூப்பர் மார்க்கெட்டை பாருங்க, ஃபுல் சூப்பர் மார்க்கெட், மிகப்பெரிய மால். மலேசியாவில் இருக்கிறவங்க, ஹோட்டலில் வச்சுருக்கவங்க, பெரிய ஹோல்சேல் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த கடையில் மட்டும்தான் எடுக்கிறாங்க. மிகப்பெரிய கடை இது. கிளாங் செந்தோசாவில் இருக்கக்கூடிய கடை பாருங்கள், என்எஸ் மார்க்கெட். இது இல்லாமல் இங்கே இருக்குது பாருங்கள், செக்ஷன் செக்ஷனமாக எந்த மளிகை பொருள், எந்த எண்ணெய் பொருள், எந்த அரிசி, எந்த எல்லாமே இந்த கடையில் விற்கிறவங்களே உங்கள்கிட்ட தான் வாங்கிட்டு போகிறாங்க. மிகப்பெரிய பெரிய மால். பருப்பு வகைகள், தானிய வகைகள், அப்புறம் எந்த நாட்டோட உனக்கு உங்களுக்கு பொருள் வேணுமோ அந்த நாட்டோடைய பொருளை இந்த இடத்துல வாங்கிக்க முடியும். இதுதான் N S K super market. N S K super market. மார்க்கெட்னா wholesale கடை. இந்த கடையிலேருந்து எல்லாமே பெற்றுக்கலாம். இந்த அளவுக்கு கடை. இந்த ஹோல்சேல் மலேசியாவுக்கு இங்கேருந்தே பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ரைஸ் மட்டுமே ஒரு ஃபுல்லாக ஒரு கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது ரைஸ் மட்டுமே. அப்புறம் எண்ணெய் டப்பா மாதிரி full and full all in all செய்கிறாங்க. அதான் பாருங்களேன், இங்கே உள்ள அத்தனை கடைகளுக்குமே இங்கே தான் போகுதுன்னா இது எவ்வளோ பெரிய கடை இருக்கும். பெரிய பெரிய கடைகளுக்கே இங்கேருந்து தான் ஜாமான் போகுது. அவ்வளோ பெரிய கடை இந்த என்எஸ்கே அப்படிங்கிற அந்த கடை. பேர் சொல்கிற அளவுக்கு இந்த கடை இங்கே மிகப்பெரிய கடையாக இருக்கிறது. இந்த கடையிலேருந்து தான் நாங்கள் ஜாமான் வாங்க வந்தோம். நம்மளுடைய நண்பருடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜாமான் வாங்க வந்தோம். பார்த்திங்கன்னா கடல் மாரி இருக்கும். ஜாமான்கள்லாம் குமிச்சு அதிலே விலை போட்டு எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. பார்த்தீங்களா, இப்போ ரீட்டைலருக்கெல்லாம் இங்கே தான் வந்து வாங்கிக்கிறாங்க. என்எஸ்கே அப்படிங்கிறது இது பல கிலோமீட்டர் அளவுக்கு இந்த கட்டடம் இருக்குது. இதில் ஒரு பகுதியை தான் நான் காட்டியிருக்கிறேன். இதில் இன்னும் பல பகுதிகளை பார்க்கலாம். ஃபுல்லாகவே என்எஸ்கே பசார் ஜெகார் ஃப்ரெஷ் மார்க்கெட். இது இல்லாமல் காய்கறிகள், காய்கறிகளுக்குன்னு தனி மார்க்கெட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மார்க்கெட்டுமே இதில் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட் அது தனி, தானிய வகைகள் தனி, காய்கறி மார்க்கெட்டு தனி, கூல்ட்ரிங்க்ஸு தனி, எல்லாமே தனித்தனி தனித்தனி ரேக்கு பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய ஒரு இரநூறு கடையை ஒன்று சேர்த்தாலும் கூட இதோடைய கடை அளவுக்கு வராது. ஃப்ரெஷ் ஸ்டெம்போட் இன்கிரீடியன்ட் அப்படின்னு இருக்குது. பகான் பகான் ஸ்டீம்பாம் போட் அப்படின்னு இருக்குது. இது இந்த முட்டை செக்ஷனு. இது ஐஸ்கிரீம் எல்லாம் ஐஸில் வச்சுருக்கிறது. இதுதான் காய்கறி மார்க்கெட். நம்ம ஊரில் பார்க்கலாம் காய்கறி மார்க்கெட் எப்படி இருக்குன்னு. இங்கே எல்லாமே பேக்கிங் பண்ணி ஃபுல்லாகவே ஒரு பக்கம் மூரா மூரா லைன் கடை இன்னைக்கு இருக்கா தப்லேட் அப்பாட்டுவாங்க. வேறு எங்கள் கடையிலையும் கிடைக்காது. அப்படிப்பட்ட மூரா மூரா பார்த்துக்கங்க. மாதிரி மாதிரி சைவர் ஃபுல்லாக சைவர். இந்த பக்கம் சைவர் எல்லாமே எப்படி வச்சுருப்பாங்கன்னா பேக்கிங் பண்ணி வச்சுருவாங்க. நம்ம ஊரில் வாங்குகிற க காய்கறிகள் அத்தனையுமே இருக்குது. இந்த வகை சோளத்தை எப்படி பேக்கிங் பண்ணி வச்சுருக்காங்க. அதான் சோள வகைகள்லாம் இப்படி எடுத்து காட்டுறேன். இந்த சோள வகைகள்லாம் ஒவ்வொன்றுமாக மூரா மூரான்னா விலை மலிவு விலை மலிவு அப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல் சைவர். இந்த ஹோட்டல், இந்த ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் நம்ம எல்லாம் கணுமா மாதிரி மாதிரி மூரா மூரான்னா குறை குறைவாக இருக்குது அப்படின்வாங்க. எல்லாமே சைவர் சைவர் சைவர், ஃபுல் அண்ட் ஃபுல் சைவர். அந்தாண்ட பில் போட்டிருப்பாங்க. ஃபுல்லாக அந்த பக்கம் வாழைப்பழம். இதில் என்னென்னா எந்த நாட்டோடைய நீங்கள் காய்கறி வேணும்னாலும் இங்கே கொடுப்பாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல். ஒரு மிளகாயை காட்டுறேன் பாருங்கள். எல்லா நாட்டோடைய மிளகாவும் இந்த பஜாரில் இருக்கும். அதுதான் இந்த பஜாருடைய பெரிய விசேஷம். இது வரக்கூடிய நம்ம நண்பர் அழைச்சிட்டு வந்தார். நம்ம இங்கே சுற்றி பார்க்க வந்ததில் பார்த்தோம். இதை பார்த்துக்கங்க, மிளகாய் எவ்வளோ பெரிய மிளகாய். இந்த மிளகாய் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், இந்த மிளகாய் நம்மளே பார்த்ததில்ல. எப்படிப்பட்ட மிளகான்னு பாருங்கள். அந்தட்ட சோளம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே சோளம் மேலே இருக்கக்கூடிய அந்த கதிர் கூட அப்படியே இருக்குது. இது மிளகா. மிளகாவுடைய வகைகளை பார்த்துக்கங்க. இது ஒரு மிளகா, இது ஒரு மிளகா, இது ஒரு மிளகா. பூண்டெல்லாம் உ உரித்து அப்படியே வச்சுருப்பாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா பூண்டு உரிச்சிருக்கும். அந்தாண்ட பக்கம் கத்திரிக்காய் பாருங்கள், என்ன வெரைட்டிஸில் கத்திரிக்காய் இருக்குது. காய்கறிக்காகனே ஒரு வீடியோ போடலான்னு நினைக்கிறேன். அவ்வளோ விசேஷமான காய்கறிகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பூண்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கங்க இது வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழம். பார்த்துக்கங்க, எலுமிச்சை பழம் இருக்குது. அந்தாண்ட இது என்ன போட்டிருக்காங்கன்னா கஸ்தூரி அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுலேயே எலுமிச்சை பழத்தில் சின்னது. இது வந்து நம்ம அங்கே வந்து இங்கே வந்து எதுக்கு போடுறாங்கன்னா லீமா ஐஸு லீமா ஐஸுன்னு விற்பாங்க. அதுக்கு இந்த எலுமிச்சை பழத்தை தான் போடுறாங்க லீமா ஐஸுக்கு. அதாவது கு தண்ணியோட கொஞ்சம் கலந்து போட்டு கொடுக்கறது, ஐஸ் போட்டு கொடுக்கறது லீமா ஐஸு. இது வெள்ளரி.
வெள்ளரி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. வெள்ளரி. இந்த இடத்துல சுண்டைக்காய். சுண்டைக்காவுக்கு தராங் பிப்பிட் அப்படின்னு பேர். துராங் பிப்பிட் ஒரு கிலோ எவ்வளோ விற்கிறாங்கன்னா பதினோரு வெள்ளி தொண்ணூற்றி ஒம்பது காசு. இது இது ஜுகினி குஜாச்சு அப்படின்னா வெள்ளரி ஒரு கிலோ நாலு வெள்ளி தொண்ணூத்தொம்பது காசு. அஞ்சு வெள்ளின்னா வச்சுக்கோங்களேன், இரண்டு பத்து நூறுரூபா ஒரு கிலோ. இது இது ஒரு கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் பார்த்துருக்கீங்களா? பச்சை கத்திரிக்காய் இங்கே பார்த்துக்கலாம். பச்சை கத்திரிக்காய். இது பூண்டு. பூண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பவாங் புத்தே கோபிக் அப்படின்னு இருக்குது. இந்த பூண்டு உரிச்சபடியே வச்சுருக்காங்க. இதில் எடுத்து நம்ம எவ்வளோ நாளும் அளந்து கொண்டு போய்க்கலாம். ஒரு கேஜ் ஆறு வெள்ளி தொண்ணூறு ஏழு, அப்படின்னா நூற்றி இருபது ரூபா கிலோ. இதை பார்த்துக்கோங்க. ஏழு ரெண்டு பதினாலு, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா, ரெண்டு விலையிலையும் இருக்குது. அரம் போட்டிருக்கா. ஓகே, அந்தாண்ட மிளகாய். இப்போ நம்ம அடுத்ததாக வந்திருக்கோம். தெரியும் பார்த்தீங்கன்னாலே கொம்புடி பிஞ்சு. கொம்புடி பிஞ்சு லாம்பு ஏர் அப்படின்னு பேர். இது ஒரு கிலோ எவ்வளோதுன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு நாற்பது ரூபா. நாற்பது ரூபாய்க்கு லாம்பு ஏர் நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. அடுத்தது லாம்பு சியாம் தெரியும் இது நம்மளுக்கு. அடுத்ததும் வெள்ளரி தான். வெள்ளரி திமூன் சிம்பூன் வெள்ளரி. இந்த மாதிரி வெள்ளரி இந்த மாதிரி வெள்ளரி எவ்வளோ போட்டிருக்கா? மூணு வெள்ளி நாலு வெள்ளரி, நாலு ரெண்டு எட்டு, நூற்றி இருபது ரூபாய்க்கு இந்த வெள்ளரி கிடைக்கும். அடுத்தது கொம்படி பிஞ்சு. இப்படி வகை வகை வகையாக நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காய்கறிகளை விட இது கொஞ்சம் அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள், நம்ம ஊர் வெள்ளரி இது. வெள்ளரியிலே நம்ம ஊர் வெள்ளரி திமூன் வெள்ளரி பேர் திமூன். திமூன் வெள்ளரி எவ்வளோ தெரியுமா? மூணு வெள்ளி நாற்பத்தி ஒம்பது காசு. இப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு எண்பது ரூபா கிலோ. இது இது எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா சிலி இப்பால் குன்னிங், அதாவது குடமிளகான்னு சொல்லுவோம்ல, குடமிளகாய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கங்க. குடமிளகாய் இது குடமிளகாய். அடுத்ததும் அந்த பச்சை மிளகாய், குடமிளகாய். இது குடமிளகாய் எவ்வளோ ரூபா விற்கிறாங்கன்னா எட்டு எட்டுன்னு நூற்றி அறுபது ரூபா. ஒன் கேஜி எவ்வளோ விற்கிறாங்கன்னா நூற்றி அறுபது ரூபா. சில்லி எஃபால் குஜாவ் அப்படின்னு பேர். இது விற்கிறாங்க. இது நம்ம இப்போ காய்கறி படங்களை எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா காய்கறி நம்ம பகுதியில் ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதம். அடுத்தது இன்னும் காய்கறியிலே நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது தக்காளி. தக்காளியை பார்த்துக்கோங்க. தக்காளி எங்கள் கிலோ எவ்வளோ விற்கிறாங்கன்னா டொமேட்டோ ப பத்து கேஜி வந்து முப்பது வெள்ளி போட்டிருக்கு. ரெண்டு அறநூறுரூவா. பத்து கேஜி அறநூறுவான்னா ஒரு கிலோ அறுபது ரூபா.
இங்கே கொஞ்சம் ஓரளவு காய்கறி குறைவாக தான் நம்மளுக்கு விலை தெரியுது. இது புடலங்காய், என்னென்னா பெட்டோலா உலார். இது ஒரு கிலோ வந்து உங்களுக்கு இருபது ரூபா தான். ரொம்ப குறைவான சிலது இருக்குது, இருபது ரூபா தான். அடுத்தது பீக்கங்காய் பார்த்துக்கோங்க, பெட்டோலான்னு பேர். இது மட்டும் எங்கேயுமே விலை கூட தாங்க. ஆஹா, பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு வெள்ளி ஆறு ரெண்டு பன்னெண்டு, நூற்றி இருபது ரூபா தான் கிலோ வந்து நூற்றி இருபது ரூபா. நம்ம பகுதியிலையும் பீக்கங்காய் ரொம்ப பெரிய விசேஷம்னு சொல்லி நம்மளும் அப்படி தான் விற்கிறோம். அந்தாண்ட இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கோவக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, கோவக்காங்க இது பொட்டோல் அப்படிங்கிறாங்க. பொட்டோல் கோவக்காய் எவ்வளோ ரூபா தெரியுமா? கோவக்காய் வந்து நூற்றம்பது ரூபா விற்றுக்கிட்டு இருக்காங்க இங்கே. கோவக்காய் வந்து பெரிய கோவக்காயாக இருக்குது கோவக்காய். அடுத்தது இது ஒரு காய்கறி. இந்த காய்கறி என்னவா பெரியா பெசார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுவும் நூற்றி இருபது ரூபா. அடுத்தது இது கக்ரோல், ஏதோ ரம்புத்தான் மாதிரி இருக்குது, பழ வகைகள் காய்கறி. இது காடுகளில் விளையக்கூடிய காய்கறி. இங்கே இது ஃபேமஸ்ஸு. இதுவுமே நூற்றி இருபது ரூபா தான் இந்த காய்கறி. இப்படி நம்ம பரங்கிக்காய், அப்படியே பூசணிக்காய், அடுத்ததாக வாழைத்தண்டு, பூசணிக்காயெல்லாம் பாருங்க கொண்டூர். கொண்டூர்னா மூ ரெண்டு அறுபது ரூபா கிலோ. கிலோ அறுபது ரூபா. ஒரு பழம் அஞ்சு கிலோ வரலாம் இருக்கும். அப்போ ஒரு பழம் பூசணிக்காயோட விலை எவ்வளோதுன்னு பாருங்கள். இப்போ ஆறு கிலோ இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க, ஒரு கிலோ மூன்று ரெண்டு அறுபது ரூபா, மூவாயிரம் பதினெட்டு, இரநூறுபா வருங்க. ஒரு ஒரு காய் இரநூறுபா வரும். அதுமாரி பரங்கிக்காய். இது வாழை தண்டோடு வச்சுருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா இது ஃபுல்லாகவே எடுத்து வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அடுத்தது வெண்டைக்காய். வெண்டைக்காய் நம்மளுக்கு தெரியும், பீன்ஸு, கச்சாங் பெண்டுன்னு பேர். இது வந்து நூற்றி இருபது ரூபா தாங்க. நம்மளுக்கு உள்ள வெண்டைக்காய் இங்கே எவ்வளோ ரூபா ரேட்டு போட்டிருக்காங்கன்னா நூற்றி இருபது ரூபா. சைவர் ஃபுல்லாகவே இந்த பக்கம் காட்டிட்டேன். இஞ்சி வந்து நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா இஞ்சி. அப்படியே நம்ம பார்த்துட்டே போகலாம். இஞ்சிலே பல வகைகள் இருக்குது. பார்த்துக்கிங்கன்னா அது இந்தியா இஞ்சி. இது மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்கன்னா குனியாட் குனியாட் அப்படின்னு போட்டிருக்கு. இதுவும் நூற்றி இருபது ரூபா. அடுத்தது நம்ம வாழையை வெட்டி அப்படி வச்சுருக்காங்க. இது மஞ்சள் கிழங்கு பார்த்துக்கிட்டீங்களா? மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு லெங்கு காசு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு கிலோ வந்து எட்டு ரெண்டு பதினாறு. இதுவும் நூற்றி அறுபது ரூபா மஞ்சள். இது ஒரு ரிபீனா. ரிபீனானா இது ரேட்டு கூட இருக்குங்க, இரநூறுபா கிலோ. ஓகேவா? இது இரநூறுபா. இது என்ன வகைன்னு எனக்கும் தெரியல. ரிபீனான்னு போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வெங்காயம் மாரி இருக்குது, ஒரு பூ போல இருக்குது. இது போட்டு பண்ணலாம். அடுத்தது பீன்ஸு. பீன்ஸ் எவ்வளோ தெரியுமா? வயிற்று ரெண்டு இரநூறுவா பீன்ஸு.
அடுத்தது நம்ம ஒவ்வொரு நாட்டோட கத்திரிக்காவும் இங்கே வச்சுருக்காங்க. துருங்கு புல்லாட்டுன்னு. இது நூறுரூபாங்க கிலோ. நம்ம ஊர் காசுக்கு நூறுரூபா கிலோ இந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவும் எண்பது ரூபா இந்த கத்திரிக்காய். கத்திரிக்காய் வகைகளை பார்த்துக்கலாம். நம்ம காய்கறி வகைகளை இங்கே தான் வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு நாட்டோட காய்கறியும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பெற்றிருக்கிறோம். இதுதான் ஒவ்வொரு காய்கறி. இந்த பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வகையிலே அங்கே ஒரு கத்திரிக்காய், இது ஒரு மாடல் கத்திரிக்காய், இதுவும் ஆயிரம் நூறுரூபா. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கத்திரிக்காய் ரெண்டு பன்னெண்டு நூற்றி இருபது ரூபா. கத்திரிக்காய் வகைகளே பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கத்திரிக்காய்க்கும் ஒவ்வொரு ரேட்டு. துருங்கு பென்தாங்குன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதில் விலையே இருக்குது. கத்திரிக்காய் வகைகள், தக்காளி வகைகள், இப்படி காய்கறி. இங்கே பாருங்க முட்டைக்கோசு, நம்ம பார்க்க வேண்டியதில்ல முட்டைக்கோசு. அடுத்தது முட்டைக்கோசு எல்லாமே ரேட்டு ரொம்ப தான். கோபீஸு புல்லாட்டு சைனா, சைனாவோட முட்டைக்கோசுங்க இது. எவ்வளோ பல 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 பலன்னு ஐஸில் வச்சு அழகாக கொண்டெய்னரில் வச்சு இங்கே கொண்டு வந்து இறக்கிடுறாங்க. பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான் கிலோ. இந்த முட்டைக்கோசு நாற்பது ரூபா தான். காய்கறி சைவரெல்லாம் ரொம்ப குறைவாக தாங்க இருக்குது. ஆனால் கோபீஸ் மணிஸு, புங்கா கோபீஸ் மணிஸ் தான் காலிஃப்ளவர். இந்த காலிஃப்ளவர் எவ்வளோ பெரிய பூவாக இருக்குன்னு பார்த்துங்க காலிஃப்ளவர். அந்த காலிஃப்ளவரோட ரேட்டு வந்து இரநூத்தி நாற்பது ரூபா கிலோ காலிஃப்ளவர். காலிஃப்ளவர். அடுத்தது லோபாங் குஞ்சிங் சீனா. அடுத்தது இதுலேயே இந்த காய்கறியிலே வகை வகையாக பார்த்துட்டு வந்து அடுத்தது பாருங்க, நம்ம ஊரில் விளையிறக்கூடிய காய்கறி மாதிரி தெரியல. இது ஏதோ காடுகளில் விளையக்கூடிய காய்கறி மாதிரி தெரியுது. இது என்னங்கிறது தான் தெரியலை. கச்சாங் கச்சாங் அப்படின்னு போட்டுறாங்க. பயிறு வகையை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன். கச்சாங்னாலே பயிறு. இது எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா போட்டு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விளையிற என்னென்னு இது சொல்ல தெரியலை. அதான் கச்சாங் பட்டோல்னு போட்டிருக்கு. அடுத்தது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள். இது என்ன கிழங்குன்னா நியூ பொங்குன்னு போட்டிருக்கு. இதே ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்காங்க. நியூ பொங் பனங்கிழங்கு மாரி வேறு வேறாக இருக்குது. அதுலேயும் பாருங்கள் கிழங்கு வகைகள். அதான் வயசான். இது வந்து எண்பது எத்தனைன்னா பத்து கேஜி எண்பது எண்பது ரூபா, எண்பது வெள்ளி. எட்டு ரெண்டு பதினாறு நூற்றி அறுபது ரூபா பத்து கிலோவே போட்டிருக்காங்க. அடுத்தது நம்ம மஞ்சள். அடுத்தது வத்த மாதிரி போட்டிருக்காங்க, கிழங்கு மாதிரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இது என்னென்னா டொமேட்டோ செரி, செரி பழம் மாரியே டொமேட்டோ, தக்காளியில் செரி பழம் மாரி இருக்காங்க. ஒரு சைனீஸ் மட்டுமே ஆக்கி போடுவாங்க. இது அது மாதிரி வெள்ளரி பாபி சுச்சும்பர் பார்த்துக்கங்க. இது கிலோ எவ்வளோ போட்டிருக்காங்க? பத்து ரெண்டு இருபது இரநூறுபா. அடுத்தது சின்ன பீன்ஸு பார்த்துருக்கலாம் பார்த்துக்கங்க. சின்ன பீன்ஸு அப்படியே சின்ன பீன்ஸு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன பீன்ஸு நம்ம சாப்பிட்றதுக்கு சின்ன பீன்ஸு. அது எவ்வளவு சின்ன பீன்ஸோட விலைன்னு பார்த்துக்கோங்க. ஒன் கேஜி முப்பது, முய் ரெண்டாயிரம் அறநூறுரூவா கிலோங்க. இந்த ஜீன்ஸு இந்த பீன்ஸு வந்து அறநூறுபா. அடுத்தது இதுவும் அறநூறுரூவா. இது சைவர்லேயே மிகப்பெரிய கீரை வகை இது. இந்த கீரை வகைக்கு பேர் தவ் மியோ, தவ் மியோ. இந்த கீரை இந்த கீரை எவ்வளோ ரூபா போட்டிருக்காங்கன்னா பதினாறு பதினேழு வெள்ளினா பதினேழு ரெண்டு முப்பத்தி நாலு, முந்நூற்றி நாற்பது ரூபாங்க இந்த சைவரோட கிலோ. இது வீட்டிலே நம்ம விலை வச்சு கொடுத்தீங்கனாலே மிகப்பெரிய காசு. இங்கே எப்படி விளையும்னு தெரியாது. இது சைனீஸுகளும் எல்லா ஃபுட்ஸ்லேயும் இது போடாமல் இருக்க மாட்டாங்க இந்த உணவு வகைகள். அடுத்தது கேரட்டு. கேரட்டு நம்ம ஊரில் விட இங்கே எவ்வளவு கிலோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளி நாற்பத்தொம்போது காசு போட்டிருக்காங்க கேரட்டோட விலை. ஆனால் இங்கே கேரட்டோட விலை எவ்வளவுன்னா அறுபது ரூபா. கேரட்டோட விலை அறுபது ரூபா. வாழைப்பூ வாழைப்பூ இருக்குது பாருங்கள். வாழைப்பூ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷு. வாழைப்பூ பார்த்தீங்கன்னா இங்கே வித்தியாசமான வாழைப்பூ இது வாழைப்பூ. அடுத்தது குந்தா சீனா. இது என்னங்க பப்பாளின்னு மாதிரி இருக்குது. நீட்டு பப்பாளி பார்த்தீங்கன்னா தெரியும், நீட்டு பப்பாளியாக இருக்குது. அது எவ்வளோன்னா நாலு ரெண்டு எண்பது வெள்ளி, எண்பது ரூபா ஒரு காசு. இது என்ன போனால் லிகாஸ் கொரியா, கொரியாவிலேருந்து வந்திருக்குங்க. இது ஒரு இது ஒரு கீரை கீரை வகை, தண்டோடு இருக்கக்கூடிய கீரை வகை. இது எவ்வளோ ரூபா போட்டிருக்காங்கன்னா எட்டு ரெண்டு நூற்றி அறுபது ரூபா கிலோ. பார்த்தீங்கன்னா கீரை தான். இது ஒரு கீரை வகை. ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் விளையக்கூடிய காய்கறிகள் ஒரு இடத்துல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய விசேஷமான இடம். ஏன்னா இதை இந்த வீடியோவை நான் காட்டுறேன்னு பார்த்துட்டு போயிடாங்க. நம்ம என்றைக்குமே விவசாயிகளுக்கு, காய்கறிகள் விளைவிக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த உழைப்புக்கு ஈடு இணை இல்லை. இன்றைக்கி அதை கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நம்ம நன்றியும் ஒரு வாழ்த்துக்களையுமே கூறலாம். இவ்வளோ இடங்கள்லையும் அந்த காய்கறிகளோட விலை மட்டும்தான் இந்த கைவர் கடையில் விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கும். பார்த்துக்கிட்டே பாருங்கள், அங்கே மிளகா, காஞ்ச மிளகா ஓடிட்டு இருக்கு. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஸ்டால் ஃபுல்லாகவே பழ வகைகள் ஓடிட்டு இருக்கு. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா தானிய வகைகள் ஓடிட்டு இருக்கு. இந்த காய்கறிகளை விரும்பி வேக வேகமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஸ்டால் மட்டும் இல்லை, நான் காட்டினது ஒரு பகுதியை தான். இதேமாரி ஒரு ஒவ்வொரு பகுதியிலையுமே அவ்வளோ காய்கறிகள் விற்றுட்டு இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ உழைப்பு கொடுக்குறாங்க. நம்மெல்லாம் பெரிய நிறுவனத்தில் போட்டோம், பெரிய இடங்கள்ல போட்டோம், சாதாரணமாக விளையாட்டாக காசு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உழைப்புக்கு விவசாயிகளுக்கு என்றுமே எந்த நாட்டிலையுமே மரியாதை உண்டுங்க. இந்த கொரியா காய்கறியா அதுக்குன்னு ஒரு அதுக்குன்னு ஒருத்த அந்த காய்கறி விரும்பிகள்னு இருக்கிறாங்க. அவ்வளோ சத்து இருக்குது, அவ்வளோ ஊட்டச்சத்து இருக்குன்னு விரும்புகிறாங்க. அதேமாதிரி ஒவ்வொரு நாட்டோட காய்கறி ஒவ்வொரு மா ஒவ்வொரு நாட்டுக்கு தகுந்த மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, தட்பவெப்பநிலைக்கு தகுந்த மாதிரி அந்த உணவுப் பொருளுடைய வகைகளும் நிறங்களும் கூட மாறி இருக்கு. அதுதான் இந்த வீடியோவுடைய ஸ்பெஷல். இது எல்லாமே கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்க, நம்மளுடைய முட்டைகோசு, இது கோபீஸ் பெய்ஜிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. எவ்வளவு போட்டிருக்கு பாருங்க, பத்து கிலோ முப்பத்தஞ்சு போட்டிருக்காங்க. ஆரம்பம் அஞ்சு வெள்ளின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இரண்டு பத்து நூறுரூபா தான் கிலோ. ஆனால் சைவர் எல்லாமே குறைவாக தானே இருக்குது. அதுதான் இதோடைய பெரிய ஸ்பெஷல். இது இல்லாமல் பழ வகைகள் காய்கறிகள், பழ வகைகள் இது எல்லாமே பார்த்துக்கங்க. வீடியோ வந்து ஓ இதில் ஒன்று ஒன்றும் காட்டியிருக்கிறேன். ஸ்வீட்டு சோர் பொமிலோ, அதாவது நம்ம ஆரஞ்சு பழம் மாரி பெரிய ஆரஞ்சு பழமாக இருக்குது. இது எப்படி சொல்லுவாங்கன்னா, இது என்ன பழம்னா ஸ்வீட்டு பழம். இந்த பழம் வந்து எட்டு ரெண்டு நூற்றி அறுபது ரூபா கிலோ. அதேமாதிரி போட்டிருக்காங்க. ஆரஞ்சு ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரஞ்சு மாதிரியெல்லாம் இல்லைங்க, நாவல் ஆரஞ்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இது சவுத் ஆப்பிரிக்கா ஆரஞ்சு. ஆரஞ்சிலே சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து வந்திருக்கிற ஆரஞ்சு. இது வந்து இரநூறுபா கிலோ போடுறாங்க சவுத் ஆப்பிரிக்கா ஆரஞ்சு. அது தபூன் தபூன் ஸ்வீட்டு பார்த்துக்கோங்க. அது வந்து கொரியாவிலேருந்து வந்திருக்கு. இது ஆப்பிள் எங்கேருந்து வந்திருக்குன்னா, இது apple, China apple. China apple kilo எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபா. எல்லாமே அவங்க அவங்களுடைய காய்கறி வகைகள் நிறைய இருக்குங்க. சைனாவுடைய உற்பத்தி சந்தையில் அவங்க எலக்ட்ரானிக்ஸ் தான் நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க அது மட்டும் இல்லை, காய்கறிகளிலும் தங்களுடைய கைவரிசையை ஓங்கி தான் நிற்கிறது. விவசாயத்திலே அவங்களுடைய டெக்னாலஜி ஓங்கி தான் நிற்கிறது. இங்கே பாருங்க, ஆஸ்திரேலியா அவோகாண்டோ, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பழ வகை, ரெட் காட்டுன்னு பேர். இங்கே பார்த்துக்கோங்க, உள்ளே விரித்து பார்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரெட் காட்டுன்னு பேர். இந்த கிரீன் கிவி, கிவி பழம் பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்தாலும் சைனாவோட கிவி பழம், சைனாவோட. இது எல்லாம் ஒவ்வொன்றையும் நாங்கள் ஒவ்வொரு காய்கறியும் அப்படியே பார்த்துட்டே போனால் இது கடல். இது எல்லா வீடியோவும் முழுசாக நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அவ்வளோ எல்லா நாட்டோடைய காய்கறியும் ஒரு இடத்துல இருந்ததுன்னா எப்படி பார்க்க முடியும்? ரெட்டு பீன் மூ கேக் அப்படின்னு இருக்குது பாருங்க. இருபத்தி மூணு வெள்ளி எண்பது காசு போட்டிருக்கு ஒரு யூனிட்டு. அப்படின்னா பார்த்துக்கோங்க, அதில் ஒரு காய்கறிகளை அடைச்சி அப்படியே விற்கிறாங்க பேக்கிங் பண்ணி. எல்லாமே பழ வகைகள். இங்கே பாருங்க திராட்சை. இந்த திராட்சை பாருங்கள், எல்லோ ஹாமி மெலோன் ஆறு வெள்ளி, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ, நூற்றி இருபது ரூபா திராட்சை. இது எங்கேருந்து வருதுன்னா சைனாவோட. ஃபுல்லாக சைனா தான். இந்த பொருள் எல்லாமே சைனா தான். இது எவ்வளோ பெரிய விசேஷம். இந்த இடத்துக்கு நான் வந்தது மிகப்பெரிய நம்ம நண்பர்களுடைய உதவியால் மே வந்திருந்தேன். இவ்வளோ பெரிய பழங்களும் இவ்வளோ பெரிய விசேஷங்களும் ஒரு இடத்துல பார்க்குறது இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து உற்பத்தி பண்ண கொடுத்தோம்னா காய்கறிக்கு இதே மாதிரி பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுத்தோம்னா நிச்சயமாக நாமளும் ஒரு நல்ல லாபங்களையும் முதலீடுகளையும் பெறலாம். இதேமாதிரி கடைகள் நிறைய இருக்குது, நம்ம இந்தியாவிலேயே நிறைய இருக்குது. இங்கே மலேசியாவில் வந்ததில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு காட்சியை படமாக்கி இருக்கிறேன். பார்த்துக்கிட்டோம் மேங்கோ ஒயிட்டு. மேங்கோவில் நம்ம பங்கனப்பள்ளி போங்களா, அந்த பங்கனப்பள்ளி இங்கே எவ்வளோ போட்டுறாங்கன்னு ஏழு ரெண்டு நூற்றி நாற்பது ரூபா பங்கனப்பள்ளி. ஆனால் சைனாவோட பங்கனப்பள்ளி, சைனா பங்கனப்பள்ளி பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சைனாவோட பங்கனப்பள்ளி இது கொடுத்துருக்காங்க. ஜப்பானீஸோட கானிஹமி மெலோன், ஜப்பான் பழம் பார்த்துருக்கீங்களா? ஜப்பான் பழம் இது. இதுவும் வந்து ரெட் புஜி சைனாவோட, சைனாவோடைய திராட்சை பார்த்துக்கோங்க. சைனாவோட திராட்சை எடுத்துருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றுமாக சைனாவுடைய இது ரெட்டு ட்ரார் டார்கன் ப்ரூட்டு. இந்த டார்கன் ப்ரூட் பார்த்தீங்கன்னா மலேசியாவுடையது. பார்த்தீங்கன்னா ஆறு ப நூற்றி இருபது ரூபா விற்கிறாங்க. இதுதான் ரெட்டு ட்ராகன் ப்ரூட்டு.
இது பார்த்துக்கிட்டா தெரிஞ்சிருக்கும். டிராகன் ஃப்ரூட்டு. இது ஸ்ட்ராபெரி ஆப்பிள், ஆப்பிள் பழம், ஸ்ட்ராபெரி மாதிரி ஆப்பிள் பழம் இருக்குது. இது வந்து பைத்தி ரெண்டு இரநூறுபா இது கிலோ. அது மாதிரி ஒவ்வொரு காய்கறியும் ஒவ்வொன்றும் நம்ம உற்பத்தி பண்ணோம்னா நிச்சயமாக நாமும் இந்த இதில் உற்பத்தி பண்ணலாம். பழ வகைகள், காய்கறி வகைகள் எல்லாமே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், பார்த்துக்கலாம். இது புரில்லா பிஆர் பத்து வைத்து ரெண்டு இரநூறுபா இது, பார்த்துக்கோங்க. ஆப்பிள்லே சின்ன ஆப்பிள், பேபி ஆப்பிள்னு பேர். இது பேபி ஆப்பிள். முப்பத்தி ரெண்டு பதினெட்டு நூற்றி எண்பது ரூபா கிலோ. இந்த பேபி ஆப்பிள் எவ்வளவு? நூற்றி எண்பது ரூபா கிலோ. இப்படி நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். நான் எல்லா வீடியோவும் நான் பாட்டு பார்க்கல. இதில் உள்ள ஃப்ளவர்ஸ் பார்க்கலாம். இது சைனாவுடைய ஃப்ளவர். ஒரு ஃப்ளவர் வந்து ரெண்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரூபாய்க்கு ஒரு ஃப்ளவர் விற்கலாம். இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஊருடைய தோட்டத்தில் உள்ள பறவை. இது இல்லாமல் அசாம் பை கவுச்சி, இது இல்லாமல் மேங்கோ, மேங்கோ கோல்டு ட்ராக்கன் அடாயா. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பங்கனப்பள்ளி தான் இது ட்ராக்கன். இதேமாரி ஒவ்வொன்றும் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொன்றும் வச்சுருக்காங்க. இது வந்து பெஸ்ட்டு பை இந்த க்ரீன் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிள் வந்து நூற்றி இருபது ரூபா கிலோ விற்கிறாங்க. இதேமாரி நான் பார்த்துக்கிட்டே போகலாம், பார்த்துட்டே போகலாம். நான் வேகமாக இந்த வீடியோவை ஓட்டுறேன். ஏன்னா எல்லோருமே நிதானித்து இதை பார்க்க மாட்டாங்க. வந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைகள் செய்கிற மாதிரி இந்த பழங்களை கொடுத்துருக்குறோம். பார்த்துக்கிட்டிங்கன்னா மாதுளை, மாதுளையெல்லாம் ரீஃப்ரெஷிங் டேஸ்டி. பார்த்தீங்க மாதுளை பழம். இதேமாதிரி வரிசையாக என்ன பழம்னு பயிர்களே சிலதெல்லாம் தெரியலை. எல்லா நாட்டோடைய பழங்களும் இங்கே வர்றதுனால தெரில. ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம காய்கறியை மட்டும்தான் எடுத்து போட்டிருக்கோம்னு இல்லை, இந்த சூப்பர் மார்க்கெட்டு மிகப்பெரிய விசேஷமாக இருக்குது. பார்த்துக்கிட்டீங்க வாழைப்பழம், வாழைப்பழம் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்துருங்க. இதுவும் பனானா பீஸா அப்படின்னு போட்டு கிலோ எவ்வளவு போட்டிருக்காங்க? நாலு ரெண்டு எட்டு, எண்பது ரூபா. ஊர் காசும் இப்படி தான் வந்துகிட்டு இருக்கு. இந்த பழத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? பச்சை நாடன் பழம்னு சொல்கிறோம். எவ்வளோ போட்டிருக்கோம்? கிலோ வந்து அங்கே நூறுரூவா நூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. ஆனால் இங்கே எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாம் பழ வகைகள், சைவர் வகைகள்லாம் குறவாக தான் இருக்குது. இது இல்லாமல் அந்த பக்கம் இறைச்சி ஸ்டால், ஃபுல்லாகவே இறைச்சி ஸ்டால். இங்கே உயிரோடு இருக்கக்கூடிய மீன்களை நீங்கள் பார்க்கலாம். மீன் பார்த்தீங்களா, உயிரோடு இருக்கும், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். வேணும்னா நீங்கள் எடுத்து வெட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்குது. அதுமாரி ஒவ்வொரு பழங்களும் இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. அடுத்த பக்கம் எல்லாமே இறாலு, மீன். அடுத்தது இங்கே பார்த்துக்கோங்க இறாலு. நம்ம ஊரில் உள்ள இறாலு தான் இங்கே ஐஸில் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது சைனாவிலேருந்து வருது. பார்த்தீங்கன்னா சொத்தாங்கன்னு சொல்கிறாங்க, உடாங். இது சொத்தம், சொத்தாங்கன்னு சொல்கிறது இது. அது உடாங், இது சொத்தாங்க. முப்பத்தி ஏழு ரூபா எண்பது காசுன்னா பார்த்துக்கங்க ஒரு கிலோ. ம் ஆயிரம் ரூபா விற்கிறாங்க பார்த்துக்கங்க. இது எவ்வளவு விற்கிறாங்க? ஆயிரம் ரூபா. உடாங் ஆயிரம் ரூபா கிலோங்க இறாலு. பார்த்துக்கங்க, ஆயிரம் ரூபா கிலோ. இப்படி ஒவ்வொன்று இறாலும் ஒவ்வொரு நாட்டோட இறாலுக்கு ஏற்றபடி விலை இருக்குது. இது இறாலு. சொத்தவங்க எவ்வளவு விற்கிறாங்கன்னு பார்த்துக்கங்க. மூரெண்டு எட்டு எண்ணூறுரூபாய்க்கு விற்கிறாங்க. இங்கே பார்த்துக்கங்க.
இது நத்தை, கராங் புழு நத்தை, சின்ன நத்தை. அது மாதிரி இறாலு. இது மீன் வகைகள் பார்த்தீங்கன்னா மீனை அப்படி அப்படியே எடுத்து பாடம் பண்ணி சூப்பராக தலை தலையோடு இருக்கும். நிறையா இருக்குது. படங்களை போட்டுக்கிட்டே போகலாம். அப்படியே ஒவ்வொன்றுமா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சி வகைகள் இந்த பக்கம், இந்த பக்கம் கருவாட்டு வகை. என்னங்க நெத்திலி கருவாடு. இந்த நாட்டோடைய பெரிய ஸ்பெஷலே நெத்திலி தான். ஆனால் நாசி இல்லாமா நாசிலிமாவுக்கு இந்த நெத்திலி இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அறநூறுரூபா கிலோ நெத்திலி. எவ்வளோவா? அறநூறுபா கிலோ. அப்படியே நீங்கள் பார்த்துட்டே போகலாம். நெத்திலியோடைய ஒவ்வொரு வகையும் பார்க்கலாம். இது ஒரு வகை, இது ஒரு வகை, இது ஒரு வகை. இதுக்காக இன்னொரு வீடியோ போடுவோம். இந்த இதற்காக கீரை வகைகள் பார்ப்போம். அடுத்தது ஒரு வகை பாருங்க. நெத்திலியிலே எத்தனை வகைன்னு பாருங்க. போர் போராக வச்சுருப்பாங்க, இங்கே வச்சுருப்பாங்க. நெத்திலியோடைய ஒரு வகை. அடுத்தது சைவர். நம்ம பார்க்க போட்டுருந்து சைவர்னு போட்டு மூரா மூரான்னு போட்டு பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா ரிபுங் கிப்பிங்னு போட்டிருக்கு. அதை அவிச்ச காய்கறிகள், காய்கறிகளை அவிச்சு விற்கிறாங்கங்க. இது எப்படின்னு எனக்கு தெரியலையே. அவிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பொருளையும் அவிச்சு அப்படியே வச்சுருக்காங்க. ஹீட்டில் போட்டு அப்படி வச்சுருக்காங்க, கிழங்கு வகைகள் மாதிரி. அதை போட்டு நம்ம வீட்டில் ஆக்கிக்கலாம். இங்கே பாருங்க காய்கறி கீரை எவ்வளோதுன்னு பார்த்துக்கங்க. கச்சாங் பஞ்சாங் கீரை எவ்வளோ ரூபா போட்டிருக்காங்கன்னா எண்பது ரூபாங்க கிலோ. கீரை வகைகள், கொத்தமல்லி கீரை, அது எல்லா கீரை வகைகளும் இருக்குது பார்த்துக்கோங்க. இது ஒரு கீரை வகை, ஈஸியான கீரை வகை. இது ஒரு முட்டைக்கோசு. ஒரு ஒரு கீரை வகைகளும் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த கீரை இது ஆறு ரெண்டு பன்னெண்டு நூற்றி இருபது ரூபா அந்த கீரை. இந்த கீரை கருவேப்பிலை பார்க்குறீங்களா? லெம்பு துங்கான் கறி எவ்வளோ ரூபா பார்த்துக்கோங்க. ஒரு கிலோ கருவேப்பிலை பதினஞ்சு ரெண்டு முப்பது முந்நூறுரூபாய்க்கு விற்கிறாங்கங்க ஒரு கிலோ. பார்த்துக்கங்க. இது எவ்வளோ? ஓகே, ரெண்டு வெள்ளி, ரெண்டு ரெண்டு பதினாறு. இந்த பாக்கெட்டு நூற்றி அறுபது ரூபா. கருவேப்பிலையை நம்ம ஊரில் சும்மா தூக்கி வீசுறீங்க, மரங்களில் இருக்குது. இங்கே பாருங்கள், நூற்றி அறுபது ரூபா அந்த கருவேப்பிலை. நினைப்பீங்களா? சாதாரண இந்த ரெண்டு வெள்ளிக்கு விற்கிறாங்க. ஒரு சின்ன பாக்கெட்டில் இருக்கக்கூடியது ரெண்டு வெள்ளி அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாற்பது ரூபா. இது மாதிரி காய்கறிகள், இது மாதிரி காய்கறி நம்ம ஊரில் காட்டுகளில் இருக்கும்ல அந்த தழையை இங்கே பாருங்கள் எவ்வளவு கிலோன்னு. ஐ ரெண்டு பத்து. ஒரு கீரை பார்த்தீங்களா? இந்த கீரையெல்லாம் இருக்கக்கூடிய கீரையெல்லாம் காசு. பார்த்துக்கிட்டே போகலாம் நீங்கள். இந்த கீரை, இந்த கீரை, கீரை வகைகள், இந்த கீரை, எல்லா கீரையும் ஒவ்வொரு நாட்டோட கீரையும் ஒவ்வொரு நிறங்கள்ல இருக்குது. புதினா, புதினா எவ்வளோதுன்னு கேட்குறீங்க? நூற்றி இருபது ரூபா ஒரு கட்டு. அந்த கீரை வகைகள்லாம் ரேட்டு அதிகமாக தாங்க இருக்குது. மல்லித்தழை, மல்லித்தழை நம்ம ஊரில் அழகாக வரும் இந்த மல்லித்தழை. ஒம்பது ரெண்டு பதினெட்டு நூற்றி எண்பது ரூபா ஒரு கட்டு. ஆறு வெள்ளி போட்டிருக்காங்க. நூற்றி எண்பது ரூபாங்க கிலோ மல்லித்தழை.
பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம் சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, ஒவ்வொரு நாட்டோட கிழங்கு பார்த்துக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு எட்டு ரெண்டு நூற்றி அறுபது ரூபா கிலோ பார்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கிழங்கு வகைகள் இருக்குது. அடுத்தது ஒரு கிழங்கு வகைகள் இருக்குது. இதெல்லாம் கிழட்டக்கு புத்தேக் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொருக்கும் கிழங்கு வகைகள் நிறையா இருக்குது. மரவள்ளி கிழங்கு மாதிரியே இருக்குது. இதுவும் சக்கரவள்ளி கிழங்கு தான், ஸ்வீட்டு கிழங்குன்னு தான் போட்டிருக்கு. நாலு ரெண்டு எட்டு ஏழு எண்பது ரூபாய் இது. அதே வகையில் தேங்காய் எவ்வளோதுன்னு பார்த்தாங்க. ஒரு பீஸு தேங்காய். நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம். எவ்வளோ பெரிய தேங்காவும் இருக்குது, நம்ம தேங்காய் விட பெருசாக இருக்குது. இது நம்மளே எடுத்துகிட்டு போய் உரிக்காமல் இருந்தாங்கன்னா கொண்டுட்டு போய் வச்சா இந்த அளவுக்கு பெருசு வருமானு தெரியல. ஒரு தேங்காய் ஒரு கிலோ இருக்கும். எவ்வளோ விற்கிறாங்கன்னா ரெண்டு ரெண்டு நாற்பது அறுபது ரூபாய்க்கு மேலே வருதுங்க ஒரு கிலோ. நம்ம ஊரில் விற்கிற அதே விலை தான் இங்கேயும் தேங்காய். அதனால் தேங்காய் இங்கே ஏற்றுமதி பண்ண தேவையில்லை. தேங்காய் ஏன்னா அதே விலையில தான் இருக்குது. இன்னும் சைவர் படங்களில் போட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக போடுவோம் என்று சொல்லி இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.